வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு முன்னால் ரெண்டு வீடியோ போட்டேன். ரெண்டு வீடியோவும் சிப் சம்பந்தமானது, சிப் சம்பந்தமான வீடியோக்கள். அதை பார்த்தவங்க நிறைய பேர் நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னாங்க. அதுவும் கொஞ்சம் அதிகமான பேரே பார்த்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் சிஃபார்ம்னு சொல்கிறீங்க, அந்த சிஃப்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு அடப்பாவிங்களா, சிஃப்னாவே என்னன்னு தெரியாமல் இத்தனை நாள் இருந்திருக்கிறீங்களா அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு. இதுக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சிஃப்னா என்ன, அந்த சிஃப் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் அப்போ அவங்க எல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், சமீபத்தில் வந்த கஸ்டமராக இருக்கலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு சிஃப்னா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். இன்னொன்று, அந்த சிஃபில் இன்னொரு புதுமையான மாற்றம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ புதுசாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு account open பண்ணோம்னா ரெண்டு ஃபார்மு கொடுக்கணுங்க. ரெண்டு ஃபார்மை பேங்க்கில் கொடுக்கணும். என்னென்ன ஃபார்ம்? சிஃப் ஃபார்ம், இன்னொன்று அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்ம். சிஃப் ஃபார்ம்ன்றது என்னென்னா, அதுக்கு என்ன டீட்டெயில்னா, எக்ஸ்பென்ஷன் என்னென்னா customer information file. Customer information file அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை பற்றி, கஸ்டமரை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் கொடுக்கணும். உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், அட்ரஸ்ஸு, அம்மா பேர், அதுக்கப்புறம் ஆதார், பேன் நம்பர், வேறு ப்ரூஃபு, இது எல்லா டீட்டெயிலும் நீங்கள் அதை கொடுக்கணும். அதை வச்சு தான் அவங்க வேறு வேறு அக்கௌண்ட்டை open பண்ணுவாங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட் வேணும்னா எஸ்பிஐ அக்கௌண்ட் open பண்ணுவாங்க. டெபாசிட் account open பண்ணால் டெபாசிட் account open பண்ணுவாங்க. எல்லா அக்கௌண்ட்டும் அதை பேஸ் பண்ணி தான் open பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு நம்பரும் கொடுத்துருவாங்க, சிஃப் நம்பர். அது பேர் சிஃபை பற்றிய நம்பர், சிஃப் நம்பர். ஸோ அந்த சிஃப் நம்பர் வச்சு தான் மற்ற எல்லா அக்கௌண்ட்டும் உங்களுக்கு சம்மந்தமான எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, லோன் அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, டெபாசிட் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த சிஃப் நம்பர் வச்சு தான் open பண்ணுவாங்க. ஸோ இதுதான் சிஃப், கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் ஃபைல் அப்படின்றது தான் சிஃப். சரி, அதில் புதுமையான மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னாங்களே, என்னய்யா அது புதுமையான மாற்றம் அப்படின்னா, முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா, பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட சில இதில் இருக்கும். எப்படின்னா, நேம் இருக்கும், சன்னாப்புன்னு போட்டு அப்பா பேர், அப்புறம் அட்ரஸ், இவ்வளோ தான் இருக்கும் இல்லையா? அம்மா பேரே எங்கேயும் வராது, அம்மா பேரை எங்கேயும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்தியன் பேங்கில், மற்ற பேங்கில் எனக்கு தெரியல, இந்தியன் பேங்கில் என்ன பண்ணாங்க, அம்மாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அப்பாவுக்கு மட்டும் இல்லை அம்மாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கும் வேண்டிய மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, அம்மா பேரும் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்ட்டு அம்மா பேருக்கும் ஒரு காலம் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த டேட்டா ஃபில்லப் பண்ணுறது இருந்துச்சுன்னா, சிப் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுன்னா உங்கள் பேரும் ஃபில்லப் பண்ணணும், அப்பா பேரும் ஃபில்லப் பண்ணணும், அம்மா பேரும் ஃபில்லப் பண்ணணும். ஸோ தாய்மைக்கு அவங்க கொடுத்த மதிப்பு அது. இதை நம்ம நிச்சயமாக பாராட்டணும். நல்ல ஒரு செயல்தான். ஸோ சிஃப்னா என்னன்னு சொல்லிட்டேன், சிஃபில் வந்த மாற்றத்தை சொல்லிட்டேன். இதுக்காக தான் இந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் பெண்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. ஏன்னா தாய்மைக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் பேரையும் அதில் ஆட் பண்ணுங்க. இது ஒரு புரட்சிகரமான திட்டம் தான். அதுக்காக இந்தியன் பேங்க்கை நம்ம பாராட்டலாம். மற்ற பேங்க்கில் கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு தெரியல, இந்தியன் பேங்க்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.